திமுக அமைச்சரவையில் அதிரடி மாற்றம், இது செய்தி. இந்த செய்திக்குள்ள உதயநிதி துணை முதல்வர், செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சர் பதவி, சில அமைச்சர்கள் மாற்றம், சில அமைச்சர்கள் புதுசாக சேர்ந்திருக்காங்க, அதெல்லாம் இருக்கு. அதையெல்லாம் கடந்த ஒரு முக்கியமான செய்தி சமூக தளத்தில் இருக்கு. தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு இந்த செய்தியின் மூலம் ஒரு செய்தி, தேவேந்திரகுல வேளாளர்கள் மூலம் திமுகவிற்கு ஒரு செய்தி. அதுதான் திருமதி கயல்விழி செல்வராஜ் அவர்கள் வகித்து வந்த ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் பதவியிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டு தற்போது அவர் மனித நல மேம்பாட்டுத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இப்ப இருந்து கிட்டத்தட்ட நூத்தி பத்து வருஷத்துக்கு முன்னால பஞ்சமர் என்று எங்களை அழைப்பது எங்களுக்கு இழிவாக இருக்குது அப்படின்னு அயோத்திதாச பண்டிதர் அவர்களால் முன்மொழியப்பட்டு ஆதி திராவிடர் அப்படிங்கிற பெயர் ஒரு பெயராக உருவகமாகுது. அந்த பெயரை பறையர் சமூகத்திற்கு வைக்கணும், ஆதி திராவிடர்னு எங்களை அழைக்கணும் அப்படின்னு எம் சி ராஜா அவர்கள் முன்மொழிகிறார். இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் நீதி கட்சியினுடைய ஆட்சியில பள்ளர் பறையர் அப்படின்னு பொதுமைப்படுத்துறாங்க. பட்டியலின மக்களுக்கு இந்த பெயரை வழங்கலாம். அப்பவே தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் பலர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷமே சீனிவாசகம் பிள்ளை அப்படிங்கிறவரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர், பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வரைக்கும் பெட்டிஷன் போட்டிருக்கிறார் தங்களுடைய அடையாள மீட்பிற்காக. அதுவெல்லாம் ஒரு புறம். இது நூறாண்டு கால போராட்டம். தேவேந்திர குல வேளாளர்களின் அடையாள மீட்பு, பட்டியல் வெளியேற்றம் என்பது இன்று பரவலாக்கப்பட்டிருந்தாலும் கூட இது நூறாண்டு கால குரல், நூறாண்டு கால போராட்டம். அதைவிட பெருங்கொடுமையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை ஆதிதிராவிடர் நலத்துறை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையோடு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தான் ஆதிதிராவிடர் நலத்துறை அப்படிங்கிற தனி ஆஹ் நலத்துறையாக இது உருவெடுக்குது. எழுபத்தி ஆறு சாதிகள் கொண்ட ஒரு தொகுப்பிற்கு ஒரு சாதியின் பெயரில் ஒரு துறையை வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் விட முத்தாய்ப்பா ஒரு பெரிய துரோகம் திரு கருணாநிதி அவர்களால் செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஆறுல எழுபத்தி ஆறு சாதியும் ஆதி திராவிடர்னு சான்றிதழ் வாங்கிடலாம். அது எப்படின்னு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் வெறும் பறையர் சமூகத்திற்கான பெயராக மட்டும் முன்மொழியப்பட்ட ஒரு பெயர் இரண்டாயிரத்தி ஆறுல கருணாநிதி அவர்களால் பட்டியலினத்திற்கே ஒரு பொது பெயராக உருமாற்றப்படுது. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர்களை பொறுத்த மட்டிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு இல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் தேவேந்திரகுல வேளாளர்களை இந்த ஆதி திராவிடர் என்கிற அடையாளத்திலிருந்து விடுவித்து எஸ்சி பட்டியல் என்கிற இந்த பட்டியலிலிருந்து விடுவிக்கணுங்கிற குரல் கடும் குரலாக ஒலித்துட்டு இருக்கு.
கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் கழிச்சு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த திருமதி கயல்விழி செல்வராஜ் அவர்கள் தற்போது மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது திமுக விரும்பி செய்ததல்ல. ஏன்னா இவ்வளவு பெரிய குற்றம் நடந்ததற்கு காரணமே தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை செய்ததே திமுக தான். ஆனால் இன்று தேவேந்திரகுல வேளாளர்களிடமிருந்து மிக தூரத்திற்கு அந்நியப்பட்டு போன திமுக தன்னை நிரூபிப்பதற்காக ஏதாவது ஒரு தகுடுத்தம் வேலையை செய்து கொண்டே இருக்கு. கயல்விழி செல்வராஜ் அவர்களுக்கு மனிதவள மேம்பாட்டுத்துறை கொடுக்கறதுனால இந்த சமூகத்திற்கு என்ன பெரிய நல்ல விளைவுகள் ஏற்பட்டு விட போகுது? உதயநிதி துணை முதல்வரா அப்படி தட்டிட்டு இருப்பாங்க. இல்ல வேற ஏதாவது அமைச்சர் செந்தில் பாலாஜியே வருக அப்படின்னா அதுக்கும் தட்டிட்டு இருப்பாங்க. அப்படி மேசை தட்டுகிற ஒரு நபருக்கு அந்த அங்கீகாரம் என்பது பொருளற்றது, அது ஒரு வினையற்றது. ஆனால் இந்த நெருக்கடிக்கு திமுக ஆளாகி இருக்கிறது இல்லையா, அதுதான் தேவேந்திர குல வேளாளர்கள் திமுகவிற்கு சொல்லக்கூடிய செய்தி. இப்ப என்ன, அவங்களுக்கு மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சரா கொடுத்த உடனே ஆஹ் நடக்கக்கூடிய படுகொலைகள் எல்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டுருமா? இல்ல தேவேந்திர குல வேளாளர்கள் மீது இவ்வளவு கொலைவெறி தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பங்கொடுமையான ஆஹ் கொலைகளை கூலிப்படையின் மூலமாக செய்து கொண்டிருக்கிற கூட்டம் எல்லாம் நாளைக்கு காலையிலேயே அடங்கி ஒடுங்கிருமா? தேவேந்திர குல வேளாளர்கள் ஆஹ் மக்கள் மத்தியில ஒரு பெரிய வசந்தம் வீசிருமா? சமூக அமைதி நிலவிருமா? சமூக அந்தஸ்து கிடைச்சிருமா? இல்ல மாஞ்சோலை மக்களுக்கு வாழ்வாதாரம் மீட்டு கொடுக்கப்பட்டுருமா? இல்லை பேக்லாக் வேகன்சி அப்படிங்கிற அழைக்கப்படக்கூடிய பின்னடைவு காலி பணியிடங்கள் எல்லாம் நிரப்பப்பட்டிருக்குமா? எதுவும் நடக்காது. தேவேந்திர குல வேளாளர்களுக்கு கடுகளவு திமுக செஞ்சாலும் கூட அது புதிய தமிழ் கட்சியால் கொடுக்கப்படும் நெருக்கடி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு கொடியங்குளம் சம்பவத்திற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தலைவர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஆனதற்கு உடனேயே வெள்ளை அறிக்கையின் மூலமா மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்தார். அதில் அம்பலப்பட்டு போய் கிடந்தது திமுக. அதன் பிறகு தொடர்ந்து இன்று வரை புதிய தமிழகத்தின் நெருக்கடியிலே தான் திமுக ஏதாவது ஒன்றை தேவேந்திர குல வேளாளர்களுக்கு செய்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. இப்பவும் கூட அருந்ததியர் உள்ஒதுக்கீடு மூலமா தேவேந்திர குல வேளாளர்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சுட்டோம். வரிசையா நடக்கக்கூடிய படுகொலைகள், கொந்தளிச்சு போயிட்டு இருக்கக்கூடிய தேவேந்திர குல மக்கள், இவர்களை ஏதாவது ஒரு வழியில் ஆசுவாசப்படுத்துவதற்கு இடப்பட்ட ராஜதந்திரம் தான் இந்த மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் பதவி. என்ன திமுக தேவேந்திர குல வேளாளர்களை பல்லு பிடிச்சு பாக்குதா? திமுகவின் தலகர்த்தர்களைப் போல அல்லது தற்போது திமுகவின் தலைவர்களைப் போல இந்த நிலத்திற்கு வந்தவர்கள் அல்ல தேவேந்திர குல வேளாளர்கள். இந்த நிலத்தை சார்ந்தவர்கள், இந்த நிலத்தை பண்படுத்தியவர்கள், இந்த நிலத்தை ஆண்டவர்கள். இவர்களை பல்லு பிடிச்சு போக்கிற வேலையை பார்க்குதா திமுக? இதே மாதிரிதான் பாஜக தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றம் கேட்டா தேவேந்திர குல வேளாளர்கள் என்று தங்களை அழைத்துக் கொள்பவர்களுக்கு தேவேந்திர குல வேளாளர்கள் என்று பெயர் கொடுத்ததை ஒரு பெரிய ஆஹ் பிரமோற்சவம் போல மிகப்பெரிய கொண்டாட்டங்களை செய்து இந்த மக்களை அப்படி இப்படின்னு ஏமாத்தலான்னு பார்த்தாங்க. அவ்வளவுதான், புசுன்னு போச்சு. அவ்வளவுதான். பாஜக தற்போது அம்பலப்பட்டு அந்நியப்பட்டு கிடக்கு. தேவேந்திர குல வேளாளர்களை அப்படி நாடி பிடிச்சு ஏதாவது ஒண்ணு அற்ப சொற்பங்களை கொடுத்து ஏமாற்றி விடலாம் அப்படிங்கிற நினைச்ச காலமெல்லாம் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு, புதிய தமிழ் கட்சி வருகைக்கு முன்பு. தற்போது அப்படியெல்லாம் ஏமாத்திட முடியாது, அப்படியெல்லாம் பல்லு பிடிச்சு பார்த்து விட அனுமதிக்க மாட்டோம். ஆனால் இந்த பதவி மாற்றத்தின் மூலமாக ஒரு செய்தியை திமுக புரிஞ்சுக்கிச்சுன்னு நாங்க நினைக்கிறோம். அதான் தேவேந்திர குல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்றம். அந்த குரலின் கம்பீரத்தை, அந்த குரலின் நியாயத்தை திமுக ஏத்துக்குச்சுன்னு நினைக்கிறேன். இப்ப எல்லாம் கேட்கிறான், பலர் கேட்டான் என்ன பட்டியல் வெளியேற்றம்? திமுக இருந்தே பலர் கேட்டான். இந்த திராவிடர் கழகத்துல இருக்கிறவங்க, கம்யூனிஸ்ட்ல இருக்கிறவங்க, ஆஹ் முற்போக்கு சக்திகள் என்று சொல்லக்கூடிய ஆஹ் உலகின் ஆகப்பெரிய பிற்போக்குவாதிகள் எல்லாம் அதென்ன தேவேந்திர குல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்றம், என்ன அதுல இருக்கு, என்ன இருக்குங்கிறது தான் இது. தேவேந்திர குல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்றத்தை தவிர்க்கவே முடியாத குரலாக மாற்றியதுதான் இந்த அமைச்சர் பதவி. இதுதான் பட்டியல் வெளியேற்றம். ஆண்டாண்டு காலமாக ஆதிதிராவிட நலத்துறை தான் அந்த பெயரை விரும்பாத, அந்த பெயருக்கு பொருந்தாத, அந்த பெயருக்கு எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லாத தேவேந்திர குல வேளாளர்களுக்கு வலிந்து திணிக்கப்பட்ட பதவியை இனி திணிக்க முடியாதுங்கிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குது இல்லையா? அதுதான் பட்டியல் வெளியேற்றம். ஒரே ஒரு அமைச்சரவை தான் கிட்டத்தட்ட அறுபது எழுபது லட்சம் வாக்குகளை செலுத்தக்கூடிய ஆக பெரும் சமூகமான தேவேந்திர குல வேளாளர்களுக்கு ஒரே ஒரு அமைச்சர் தான். அதுதான் சமூக நீதியான்னு மிகப்பெரிய கொந்தளிப்பு குரல்கள் எழுப்பிட்டு இருந்துச்சு இல்லையா? அதற்கு விடைதான், அதற்கு முதல் விடைதான் இந்த அமைச்சர் பதவி. இனிமே எல்லாம் இப்படிதான். இனி தேவேந்திர குல வேளாளர்களை சுற்றிதான் அரசியல். அப்படிதான் செஞ்சாகணும், வேற வழி கிடையாது. அதைத்தான் தலைவர் அவர்கள் சொல்வார், சிலரை சில காலம் ஏமாற்றலாம், பலரை சில காலம் ஏமாற்றலாம், ஆனால் எல்லோரையும் எல்லா காலமும் ஏமாற்ற முடியாது. அதுவும் புதிய தமிழகம் கட்சி வருகைக்கு பின்பு யாரையுமே ஏமாற்ற முடியாது. அதை புதிய கட்சி வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்காது. நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும், நீங்கள் ஒத்துக்கொண்டாலும், நீங்கள் ஒத்துக்கவில்லை என்றாலும் புதிய கட்சியுடைய நெருக்கடி உங்களை இன்னும் நிறைய செய்ய வைக்கும். நீங்க செஞ்சேதான் ஆகணும். வெறும் இந்த அமைச்சர் பதவி மட்டுமல்ல, மாஞ்சோலை மக்களுக்கு, பாதிக்கப்படுகிற விளிம்பு நிலை மக்களுக்கு, எல்லாத்திற்குமான நீதியை நீங்கள் மனசுல கஷ்டம் கசப்புகளை வச்சுக்கிட்டு கூட செஞ்சே ஆக வேண்டிய நிர்பந்தத்தை புதிய தமிழ் கட்சி நிச்சயமாக ஏற்படுத்தும். உங்களுடைய பண்ணையார் மனநிலையை தூக்கி எறிஞ்சிட்டு எல்லோருக்கும் எல்லாங்கிற அந்த நிலையை நோக்கி நீங்க வந்துதான் ஆகணும்.